இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து கூழு காய்ச்சி தோசை உண்டாக்க போகிறேன். அதுக்கு நான் இந்த டம்ளர் இருக்கு இல்லையா, இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இதை மிக்சியில் போட்டு நல்லா வழுமுன்னு அரைச்சிக்கணும். இதுக்கு உளுந்தெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. புளிக்கெல்லாம் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை இப்போ எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ பார்க்கலாம். இப்போது இந்த பாத்திரத்துக்கு இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அரைச்சி வச்சதுலேருந்து இதுக்கு பாதி பாதி நம்ம இதில் விட்டுண்டுடலாம். பாதி விட்டுண்டா போகிறோம் கூழ் காய்ச்சறதுக்கு. மிச்சம் நம்ம இதுலேயே இருக்கட்டும், பாதி இதுலேயே இருக்கட்டும். இது வந்து நம்ம கூழ் காய்ச்சறதுக்கு நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். எப்படி உண்டாக்கணுன்றதை காமிக்கிறேன். இப்போது இதுக்கு நம்ம வெள்ளத்தை விட்டுக்கலாம். நல்லா ஒரு 3 டம்ளர் ஒரு 4 டம்ளருக்கு வெள்ளத்தை விட்டுன்னு விடலாம். இதில் இந்த மாவில் இவ்வளோ தண்ணியாக இருக்கட்டும். இதை வந்து நம்ம இப்போது கூழ் காய்ச்ச போகிறோம். அடுப்பில் வச்சு கூழ் காய்ச்சிடலாம். இப்போ அடுப்பில் நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா இலக்கி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நான் வெள்ளத்தை விட்டுக்கிறேன். இப்போது இது கூழ் வர வரைக்கும் நம்ம இதை காய்ச்சி எடுக்கணும். இன்னிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆனால் இலக்கிண்டே இருங்கோ, அடியில் உட்காந்துடுத்துனா கட்டையாக ஆகிடும். இதை கொஞ்சம் நல்லா இலக்கிண்டே இருக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்னிட்டு நான் காமிச்சு தரேன். இப்போது நான் கூழ் காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். எப்படி இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டை வந்ததுனாக்கா இந்த இதை வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா நீங்கள் கட்டையெல்லாம் உடஞ்சி கிடச்சிடும். இந்த விஸ்கால பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது என்ன பண்ணணும்னா ஆற வைக்கணும். இது நல்லா ஆற வச்சு இந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, மிச்ச மாவு, இந்த மாவில் இந்த ஆறின கூழை அதில் விடணும். இதை ஆறிட்டு உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு காமிச்சு கொடுக்குறேன். கூழ் வந்து நல்லா ஆறி எடுத்து, நல்லாவே ஆறி எடுத்து இந்த கூழ் இதை அப்படியே இந்த மாவு பாதி மாவு எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இந்த பாதி மாவில் இந்த கூழை போட்டுன்னு விடலாம்.
எல்லாமே இதில் போட்டுன்ட்டேன். இந்த கூழ் காய்ச்சினது எல்லாமே இதில் போட்டுண்டாச்சு. இதுக்கு தேவையான சால்ட்டு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெள்ளத்தை விட்டுக்கலாம். இதில் விட்டுட்டு இந்த விஸ்கால நல்லா இலக்கி கொடுத்துட்டு விடலாம். நல்லா கரைச்சாச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரைச்சி எடுத்துன்னுடுங்கோ. சால்ட்டும் பார்த்துக்கோங்க உங்களுக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்றது காமிச்சு தரேன். இப்போது கொஞ்சம் ஆயில் விட்டுன்னு இருக்கேன். இது சூடாகட்டும். சூடாயிட்டு நான் இப்போது கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, இது 3 தான். இந்த ஆயிலில் போட்டுட்டு நம்ம அந்த மாவில் கொட்டணும். எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை, அடுப்பையும் அணைச்சுடலாம். கொத்தமல்லி, இது எல்லாமே நம்ம இங்கே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவில் நம்ம கொட்டினுடலாம். நல்லா இலக்கி கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர் அதையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். எல்லாமா சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்து நம்ம இப்போது தோசை போட வேண்டியதுதான். எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தோசையை நம்ம போடலாம். இப்போது எண்ணெயை விட்டுக்கலாம். வேகட்டும். திருப்பி போட்டிருக்கேன் இந்த தோசையும். கொஞ்சம் கூட நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன், சாரி. உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. வேகட்டும், இன்னட்டு எடுத்து காமிச்சு தரேன். ஆக்சுவலாக இது கூழு காய்ச்சின தோசை வந்துட்டு இந்த மாதிரி தான் வரும். நம்ம ரவா தோசை மாதிரி தான் இருக்கும் இது. இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வயசானவ எல்லாருமே இதை லைக் பண்ணி சாப்பிடுவா. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்து இல்லாதக்கு உண்டாக்குற தோசையாகும் இது. ஆயிடுத்து இப்போது எடுத்துடலாம்.
பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போது நல்ல சுவையான மிருதுவான கூழு காய்ச்சி தோசை உண்டாக்கியிருக்கேன். அதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சட்னி, எந்த வகையான சட்னியும் நீங்கள் வந்து தொட்டுண்டு சாப்பிடலாம். அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம் நீங்கள். ஸோ இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் கூழு காய்ச்சி தோசை உண்டாக்கி காமிச்சிருக்கேன். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பாருங்கோ. பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் கூழு காய்ச்சி தோசை ரெடியாக இருக்குது.